என் அன்பான இனிய உறவுகளே, சின்ன மருமகளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ துடு துடிச்சு போகிறாரு, கடவுள்கிட்ட வேண்டுறாரு. அந்த குழந்தைய பற்றி நான் சம்மந்தப்படுத்தி ரொம்ப கேவலமாக பேசிட்டேன், அது ஏதோ போதையில் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க கடவுளே, அவளுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு வேண்டுறாங்க. கடவுள் கை கொடுப்பாரு அப்பப்பன்னு சொல்லுவாங்க, அப்பப்போ தான் கை விடுவார். அதுக்கு பேர் சோதிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தானே சொல்லி சமாளிக்கணும். பார்த்தா கூப்பிடுறாங்க, உங்கள் குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது, ஒன்றும் கவலை இல்லை அப்படிங்கிறாங்க. கரெக்டாக ஆரிய கூத்தானாலும் காரியத்தில் கிளவி கண்ணாக இருக்குது. அப்போ தான் என்ன பண்ணுது, ரெட்டை பிள்ளையும் நல்லா இருக்குல்ல, அதெல்லாம் ரெட்டை பிள்ளையும் நல்லா இருக்குது, அதை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, சரி சொல்லலை அப்படிங்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கால் விழுந்ததில் கிராச் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதனால் அடிபட்டதுனால ஒரு ரெண்டு வாரத்துக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாது, அசையாமல் ஆடாமல் பெட் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றாங்க. ஐயோ என்ன பண்ணுறது? அப்பத்தா பார்க்குறாங்க தமிழ்செல்வி அம்மா, இப்போ நாங்கள் என்னம்மா பண்ணுறது, அவளுக்கு துணைக்கு ஒரு ஆள் இருக்கணுங்கிறாங்களே, நான் வரட்டுமா அப்படிங்கிறாங்க. ஆடி போடி கூறு கட்டவளே, காரியத்தை கெடுக்கிற, என்னங்கம்மா ஏம்மா இப்படிலாம் திட்டிகிட்டே இருக்கீங்க, ஆ ஆ போங்கம்மா அப்படிங்கல. அடியே சிரிக்குமா அவளை, நீ என்னடி நினச்சிட்டு இருக்க, அவளுக்கு துணையாக ஒரு ஆள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா, அதைத்தான் நானும் வந்து இருக்கேங்கிறேன், நீ வந்து இருந்தா அப்புறம் சேதுபதியும் அவளும் எப்படி ஒன்று சேருவாங்க அம்மா அப்படின்னு வாயை பொழக்குது வசந்தி. இதுக்கு தாம்மா பெரியவங்க வேணுங்கிறது. ஆமாம் பெரியவங்க வேணுங்கிறது, இதெல்லாம் சொன்னால் கேட்டுக்கணும் புரிஞ்சுக்கணும். நீ போய் இருந்தீன்னா அவன் பாட்டுக்கு தனியாக போய் படுத்துக்கிடுவேன், இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கு கூட வந்துடுவான், ஆத்தாக்கறி இருக்கிறா அவள் பார்த்துக்குவான்ட்டு. இப்போத்தான் புல் பொண்டாட்டி மேலே புள்ள மேலே அக்கறை வருது, ஒவ்வொரு பொருளாக வாங்கி வச்சிருக்கிறேன், பாசமாகவும் தூக்கிட்டு வந்திருக்கேன், நீலாம் வராதுன்னு சொல்லிடு, கூப்பிட்டாலும் எனக்கு முடியலை, எனக்கு வேலை இருக்குது, ஏதாவது சொல்லி சமாளிக்கணும், செய்வியா செய்ய மாட்டியா? ஆ அப்படியா, எப்படி பொய் சொல்கிறது? ஓ உங்களுக்கு பொய்யே சொல்ல தெரியாது பாரு, மாசமாக இல்லாமல் இருந்தாலும் என் புள்ள மாசமாக இருக்கா என் புள்ள மாசமாக இருக்கான்னு சொல்லிட்டு துணியில் வயிற்று ரொப்பி அனுப்புனவ தானடி, நாடகக்காரி தானடி, என்னடி நடிக்கிறியோ? சரி சரி விடுங்கம்மா, சரி நான் நடிக்கிறேன், இப்போ பாருங்க என்னோட பர்ஃபார்மன்ஸை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறமா டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்களா. சேது எப்படி பார்க்குறாரு, நல்லபடியாக பார்த்துக்கங்கன்னு டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பாருங்க சேது, உங்கள் பொண்டாட்டியை பத்திரமா பார்த்துக்கணும், ஏதாவது ஆயிடுச்சுன்னா பிள்ளைக்கும் ஆபத்தாயிரும் அப்படிங்கிறாங்க. நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்களா. வசந்தி வந்து மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. அப்படியே பாட்டி முறைக்குது, ம் நல்லபடியாக நடிக்கணும், உளறுனா தொலைச்சி விடுவேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ நல்ல வேளை உளறி கொட்ட தெரிஞ்சனே, நான் வரேன்னு சொல்ல தெரிஞ்சனே, நல்ல வேளை அப்போ தான் வந்து தடுத்துருச்சு அப்படின்ட்டு என்ன அப்படிங்கிறாரு சேது. அத்தைன்னு சொல்ல வாய் வராதே, ஒன்றும் இல்லை என் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்களா. அப்படி பார்க்குறாரு. நீங்கள் எதுக்கு வரலாமே அத்தைன்னு சொல்ல போகிறாங்களா, சொல்லங்காட்டிலுமே சேதுபதி வாயை திறக்கிறாரு. சொல்லங்காட்டிலுமே வசந்தி என்ன பண்ணுறாங்க, ஐயோ என் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோங்க தம்பி, எனக்கு அங்கே என் மாமியாவுக்கு ரொம்ப முடியாமல் இருக்குது, என் காலும் நடக்க முடியல, கையும் ஒரு கை தூக்க முடியல, அப்படி கழுத்து இந்த பக்கத்து திரும்ப முடியல, சுளுக்கு விழுந்துருச்சு, தலையும் ஒத்த தலைவலி சாயந்தரம் ஆட்டா வலிச்சுக்கிட்டே இருக்கு, உட்காரவே முடியல, உட்கார இடத்துல கட்டி மாதிரி இருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல, காலு பாதத்தில் ஆணி பாஞ்சிருக்கும் போல இருக்கு, ஒன்றுமே முடியலையே, இல்லைன்னா நான் வந்து பார்த்துருவேனே அப்படிங்கிற பார்க்குறாரு சேது. இப்போ நான் உங்களை கூப்பிடவே இல்லையே, என் பொண்டாட்டியை நான் பார்த்துக்கிறேன் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. அங்கேருந்து அப்பத்தா ம் ஒரு காசுக்கு நடிக்க சொன்னா ஓராயிரம் காசுக்கு நடிக்கிறாளே, சூப்பர் டி சூப்பர், நீ நாடகக்காரிங்கிறது கரெக்டாக தான் போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க காரில் ஏறி போயிடுறாங்களா. என்ன அம்மாச்சி நான் பண்ணது சரியா? ஏய் உனக்கு நான் அம்மாச்சி அடி, உன் மகளுக்கு தான் அம்மாச்சி, நீ அம்மானே கூப்பிடுறி. ஆ சரிங்கம்மா, எப்படி என்னோட நடிப்பு? அடடா நீ நடிப்புக்காரி, நான் சொன்னதுக்கு என்னமோ கோச்சுக்கிட்ட, சூப்பராக பின்னி பெடல் எடுத்துட்டடி. ஆ எல்லாம் நீங்கள் கொடுத்த தைரியம்தான். அது எப்படி உடம்புல இருக்க எல்லா பாகத்துலேயும் ஒவ்வொரு வியாதியை சொன்ன எப்படி அப்படிங்கிறாங்க. காலையில தான் ஒரு டிவியில் காமெடி பார்த்தேன். என்ன காமெடி? விவேக் சார் சொல்லுவார், காலில் ஆணி பாஞ்சிருச்சு, கழுத்தில் கண்ணில் காதில் உடம்புல இருக்க எல்லா பாகத்துலேயும் நோய் சொன்னாரா, அதை பூரா மனப்பாடமாக இருந்துச்சு, அப்படியே அள்ளி விட்டேன். ம் வேற லெவல் தான், கலக்கிட்ட, என் பேரனே குழம்பிட்டான் அப்படிங்கிறாங்க. சரிங்க சரிங்கம்மா, என் பிள்ளைய பத்திரமா. ஏ என்ன பத்திரமா பாரு பத்திரமா பாருன்ட்டு, அதெல்லாம் என் புள்ள பத்திரமா பார்த்துக்குவான், நீ கிளம்புடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேதுபதி அப்படியே பார்த்து பார்த்து அப்படின்னு பத்திரமா இறக்க சொல்கிறாங்க. அங்கே இருக்குதுங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. என்னாச்சு என்னாச்சு, குழந்தைக்கு ஒன்றும் இல்லையே அப்படியே நடிக்குதுங்க. ஆ ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே ஐயோ ஒன்றும் ஆகலையாச்சே அப்படின்னு நாலு பேர் அப்படியே இந்த ஈத்தர குழந்தைங்க நாலு பேர் இருக்காங்க இல்லையா, அப்படியே அப்படியே ஒரு மாதிரியா பார்க்குதுங்க. ச்சே என்ன இது இப்படி போச்சே, அந்த குழந்தை வயிற்றுல ஏதாவது ஆயிருன்னு பார்த்தா என்னம்மா அப்படின்னு ஆளாளுக்கு ஆத்தாளு மகளும் புலம்பிக்கிறாளுங்க. அப்படி பார்க்குறாங்க. என்ன முகத்தில் ஒரு ரியாக்ஷனே காணோம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க சேதுபதி. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கூட்டி போயிறாரு. அப்படியே சேது தமிழ் வந்து எந்திரிக்க போகிறாங்க. ஆ நீ எந்திரிக்க கூடாது, ரெண்டு வாரம் நீ இங்கே தான் இருக்கணும். ஐயோ நான் காலேஜ் போகணுமே, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. டாக்டருக்கு படிக்கிறது, வக்கீலுக்கு படிக்கிறது, இதெல்லாம் படிப்புங்கிறது கல்யாணம் ஆகி அதுவும் இந்த மாதிரி பணக்கார வீட்டுக்கு வந்துட்டா படிப்பெல்லாம் சாத்தியம் ஆகுமா தமிழ்ச்செல்வி? ஆனால் மனசில் வைராக்கியம் வச்சிருக்கிற, கண்டிப்பாக நடக்கும். என்ன ஒன்று ஓடி ஓடி உழைச்சிட்ட, அதனால ரெண்டு வாரம் ரெஸ்ட் கொடுத்துருக்கான் ஆண்டவன் அப்படின்னு தான் சொல்லணும். பார்த்தா தாங்கு தாங்குன்னு தாங்க ஆரம்பிக்கிறாரு. படுக்க வச்சுட்டு போயிட்டு காப்பி போட்டாந்து கொடுக்குறது என்ன, சூடு தண்ணி வச்சு கொடுக்குறாரு, மாத்திரை சாப்பிடுங்கிறாரு, அழகா சமையல் செஞ்சுட்டு வந்து ஊட்டி விடுறாரு. இந்தா மாத்திரை போடு அப்படின்னு கொடுக்குறாங்க. கரெக்டாக வர்றாங்க பாட்டியும் இங்கே மலரும். பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. பாத்தியா மாச்சி எப்படி பார்க்குறாரு மாமா அப்படிங்கிறாங்க. அதுதானே, அதனால தான் நான் அவங்க அம்மா வர வேணான்னு சொன்னேன், வந்திருந்தானா அவ தானே பார்த்துட்டு இருப்பா, இவன் இப்படி அந்யோன்யமா பார்க்க மாட்டால. அப்படியே அப்போதைக்கு பொறையேறுது, தட்டி கொடுக்குறாரு, தண்ணி கொடுக்குறாரு. பாத்தியா பாத்தியா எப்படி பாசமா என் பேரன் பார்த்துக்கிறான். ஆமா மச்சி, நல்ல வேளை நான் கூட தமிழ்ச்செல்வி அவங்க அம்மா வரலேன்ட்டு கொஞ்சமா சங்கட்டமா நினைச்சேன், பரவாயில்ல சூப்பர் ஐடியா மச்சி அப்படிங்கிறாங்க. ம் அதுக்கு தாண்டி வயசானவங்க வேணுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சரி வா கொஞ்சம் வீட்டுக்குள்ள போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு சேது தமிழ்ச்செல்வி அப்படின்னு ஒன்றும் தெரியாத மாதிரி வர்றாங்க. வா பத்தா அப்படிங்கிறாங்க. வா மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க போகல. ஏ கூறு கட்டவளை எதுக்குடி எந்திரிக்கிற, பேசாம இருடி, நீ ஃபுல் ரெஸ்ட்ல தான் இருக்கணும், உன் புருஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, ஏண்டா பார்த்துக்க மாட்டியா? ஆ இப்போ என்ன நீ வந்து வேவு பார்க்க வந்தியா, அதெல்லாம் நாங்கள் நல்லா தான் பார்த்துக்குவோம், நீ வராத போ அப்படிங்கிறாரு. என்னடா இப்படிலாம் சொல்கிற, நான் ஒன்றும் உன் பொண்டாட்டியை பார்க்க வரல, என் பேர பிள்ளையில பார்க்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்னது பேர பிள்ளைகளா, ஐயோ உளறிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் என் பேர பிள்ளைங்கன்னு ரெண்டு விரலை காமிக்குது. ஐயோ உளறிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லைடா, என் பேர பிள்ளைன்னா தமிழ்ச்செல்வியும் சொன்னேன், அவள் வயிற்றுல இருக்க பிள்ளையும் சேர்த்து சொன்னேன். ஐயோ பாட்டி தனக்கு தானே நொந்துக்கிறது, ஏண்டி ஏதாவது உளறிட்டே இருப்பியா அப்படின்னு நொந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நீ பார்த்துக்கோ அப்படின்னு அங்கேருந்து வா மலரு வா கிளம்பிரு, அப்புறம் இங்கே இருக்க சொல்லிடுவேன் நம்மளை, வா போவோம் அப்படின்ட்டு போகிறாங்க. நைட் அரிது சாப்பிட்டு முடிச்ச பிறகு படுக்கிறாங்க. அவங்களுக்கு அப்படியே குளிர் தான் குளிர் காய்ச்சல் வந்துடுது. அப்படியே நடுங்கிட்டு இருக்காங்க. ஹூ ஹூன்ட்டு பார்க்குறாரு. ஏய் தமிழ் என்ன பண்ணுது, குளிருது அப்படிங்கிறாங்களா. உடனே ரெண்டு மூணு போர்வை எடுத்து போத்துறாங்க. போத்துனால அவங்களால தாங்க முடியல. அம்மா அம்மா அப்படின்னு புலம்பிட்டே இருக்காங்க. பார்க்குறாரு சேது, போய் மலர வர சொல்லுவோமா அப்படின்னு வெளியில் வராங்க. சேச்சா இந்நேரத்தில் பாவம் தூங்கிட்டு இருப்பா, அவங்கள போய் நம்ம ஏன் எழுப்பணும் அப்படின்ட்டு வராரு. என்னதான் இருந்தாலும் மலர் வந்து என்ன கட்டி பிடிச்சிட்டா படுக்க போறா, ஒரு புருஷனை விடவா அப்படின்ட்டு பாட்டி சொல்றது ஞாபகம் வருது. இங்கே பாருடா கண்ணும் கருத்துமா இமை எப்படி கண்ணை மூடி காக்குதோ அந்த மாதிரி நீ பார்த்துக்கணும் என் பேத்திய, இல்லைன்னு வச்சுக்க ஏன் தொலைச்சு அப்படின்னு தொலைச்சு பாவண்டா அவள் எல்லாத்தையும் விட்டுட்டு நீ தான் இருக்கேன்னு வந்திருக்கிறா, அவளை நீ பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. வசந்தியும் என் புள்ள இப்படி கஷ்டப்படுறாளே அப்படின்னு சொல்லி அழுகிறத நினச்சி பார்க்குறாங்க. சரி நம்மளே பார்த்துக்குவோம், பாவம் நமக்காக எவ்வளோ செஞ்சுருக்கா, அப்படியே அவங்க அப்பாவுக்காக நல்ல பேர் எடுத்து கொடுத்துருக்காங்க இல்லையா, தான் தங்கச்சி கல்யாணத்தை கூட இப்போதைக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்துருக்கா, நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாற்றிருக்கா, அவள் உயிரை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கொஞ்சம் தள்ளிக்கோ அப்படின்னு போரை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அப்படியே கட்டில் மேலே ஏறிக்கிறாரு. ஏறிக்கிட்டு அவரும் படுத்துக்கிறாங்க. அப்படியே தமிழ்னால வேணாம் எந்திரிச்சு போ அப்படின்னு திமிரு பிடிச்சி பேசுவாங்க அப்படின்னு பயந்துட்டு தான் படுக்க போறாரு சேது. ஏன்னா அப்படித்தானே குள்ள கத்திரிக்காய் பேசும், ரொம்ப திமிரு பிடிச்சவங்க தானே. கரெக்டு தானேங்க நான் சொன்னது இல்லையா? கரெக்டாக இல்லையான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதாவது செல்ல திமிரு ஆணவ திமிருன்னு சொல்லக்கூடாது, செல்ல திமிரு கரெக்டான திமிரு, அதாவது நேர்மை திமிரு அப்படின்னு சொல்லலாம். பார்க்குறாரு சேது, அப்படியே படுக்கிறாரு. போரை எடுத்துட்டு கட்டி பிடிப்போமா வேணாமா, கட்டி பிடிப்போமா வேணாமான்ட்டு கையை அப்படியே கொண்டுட்டு போக போகிறாங்க. சரி வேற வழியே இல்லை, அப்படியே கையை தாங்க கொண்டு போகிறாங்க. இந்த பிள்ளை ஊன்னு பா பாட்டாளி படத்தில் சரத்குமார் தேவயானி கட்டி பிடிச்சுவாங்க இல்லையா, அதே மாதிரி இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சோன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, சேதுவால் ஒன்றும் பண்ண முடியலை. சேதுவும் தன்னை மறக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் இங்கிட்டு திரும்பி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. தமிழ் செல்வி இங்கிட்டு திரும்பிடுது. அப்படியே ரெண்டு பேரும் கட்டி பிடிக்க குளிரில் அப்படியே நடுங்க நடுங்க அப்படியே இவங்க நெத்தியில் இவங்க உதடுபட, இவங்க நெத்தியில் அவங்க உதடுபட ரெண்டு பேரும் கிஸ் அடிச்சுக்கிறாங்க. கண்ணும் கண்ணும் நோக்கியாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கரை புரண்டுருதுங்க. பஞ்ச நெருப்பும் பத்திக்கிறது. பார்த்தீங்கன்னா காட்டில் எப்படி திருவிழா கொண்டாடினாங்களோ அதே தாங்க கொண்டாடுறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. காலையில் வரைக்கும் விடிகிற வரைக்கும் இருக்க கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்புறமா உணர்வு வருது. அப்படியே ஒரு மாதிரியா வெக்கப்பட்டுட்டு எந்திரிக்கிறாரு. ஐயோ இப்போ என்ன நம்மளே அறியாமல் தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு ஃபீல் வருது. தமிழ்ச்செல்விக்கு அதே தான் தோணுது. இருந்தாலும் நம்ம ஒன்றும் தப்பு பண்ணலையே, அப்பத்தா கிட்ட நம்ம ஒன்று சேர்ந்து வாழும்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை ஆட்டிக்கிறாங்க தனக்கு தானே. அதையே தான் சேதுவும் நினச்சிக்கிறாரு. அப்பத்தா கொடுத்த வாக்கு காப்பாற்றணும்னு நினச்சிக்குவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் சூப்பராக தானே இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.